இப்போது எதுக்காக நம்ம ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறோம்? நீ உடற்பயிற்சி ஏன் இப்போ கடினமாக மாறிப்போச்சு அப்படின்னா, நம்ம வாழ்க்கை கடினமாக இருக்குது. நம்ம எதற்காக உடற்பயிற்சி செய்கிறோம்? வாழ்கிறதுக்காக தான். எளிதாக வாழ வேண்டும், சுறுசுறுப்பாக உழைக்கணும், அதனால தான் உடற்பயிற்சி செய்கிறோம். ஏன் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க? ஜிம்மில் போய் ஏன் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க? எடையை தூக்கி, பளுவை தூக்கி ஏன் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கை கஷ்டமாக இருக்குது, நம்ம செய்கிற வேலைகள் கஷ்டமாக இருக்குது. அதனால் நமக்கு கடினமான உடற்பயிற்சி தேவையாக இருக்கிறது. இந்த மாதிரி ஜிம்மில் போயெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணால் தான் நீ இந்த தினசரி வாழ்க்கையை எளிதாக வாழ முடியும். நீங்கள் உடற்பயிற்சியே செய்யலைன்னா என்னாகும்? சோம்பேறித்தனமாக இருக்கும். ஒரு வேலை செய்கிறக்கே உடம்பு வளையாது, உடம்பு வந்து வளையாது. அங்கே அதை செய் இதை செய்யினா உடம்பு ஒத்துழைக்காது. அப்போ அதற்கு முன்கூட்டியே நம்ம பயிற்சி கொடுக்குறோம். எந்த வேலையும் எளிதாக செய்யணும், தயங்காமல் செய்யணுங்கிறதுக்காக முன்கூட்டியே நல்ல எடையெல்லாம் தூக்கி உட்காந்து எழுந்திரிச்சு பயிற்சி கொடுக்குறோம் உடம்புக்கு. ஒரு 10 20 வாட்டி உட்காந்து எழுந்திருக்கிறது, ஒரு 5 கிலோ வெயிட்டை தூக்கிட்டு 10 கிலோ வெயிட்டை தூக்கிட்டு ஒரு 20 வாட்டி உட்காந்து எழுந்திருக்கிறது, ஓடுறது, நடக்கிறது, இந்த மாதிரி பயிற்சியை முதல்ல கொடுத்துட்றோம் உடம்புக்கு. ஓடுறது, உட்கார்றது, எழுந்திருக்கிறது, தண்டால் போடுறது, ஒரு வெயிட்டை தூக்குறது, 10 வாட்டி தூக்குறது, அப்படி அப்படி குனி அப்படி படுத்து கிடந்துட்டு திரும்ப படுத்து கிடந்துட்டு இடுப்புக்கு பயிற்சி கொடுக்கறது, எழுந்து நிமிந்து திரும்ப படுக்கிறது, நிமிந்து திரும்ப படுக்கிறது, காலை மட்டும் நீட்டிக்கிட்டு, இந்த மாதிரி முதல்ல உடம்புக்கு பயிற்சி கொடுத்துட்றோம். ஏன்னா நம்ம தினசரி வாழ்க்கையில் நம்ம நிறைய வேலைகள் வரும். இந்த வேலைகளை செய்கிறதுக்கு உடம்பை தயார்படுத்துகிறோம். நம்ம உடலுக்கு பயிற்சி கொடுக்காம நீ போய் வேலை செஞ்சேன்னா அந்த உடம்பு வேலை செய்யாது. நான் செய்ய மாட்டேன், அதை எடு அப்படிங்க மனசு. இல்லை நான் செய்ய மாட்டேன், உடம்பு என்னால் எனக்கு கஷ்டம், என்னால் முடியாது. அந்த மாதிரி வேலை செய்யும்போது உடம்பு ஒழுங்காக வளையணும், குனியணும், நிமிரணும், சொன்ன வேலையை செய்யணும், நினச்ச வேலையை அந்த உடம்பு செய்யணும் அப்படின்னா நம்ம முதல்ல காலையிலே அந்த பயிற்சியை கொடுத்துட்றோம். எப்படி பயிற்சியை கொடுக்குறோம்? எடையை தூக்கிறது, உட்கார்றது, நடக்கிறது, உட்காந்து உட்காந்து ஒரு 100 வாட்டி எழுந்திருக்கிறது, அப்புறம் நடக்கிறது, ஓடி போகிறது, இப்படி எல்லா பயிற்சியும் முன்கூட்டியே கொடுத்துட்றோம். ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் உடற்பயிற்சி கொடுத்துட்றோம் உடம்புக்கு. அப்போ நம்ம வேலையில் போயிட்டு எதை வேணாலும் நம்ம செய்யலாம் ஈஸியாக. ஏன்னா முன்கூட்டியே அந்த பயிற்சி எடுத்தாச்சு. உடற்பயிற்சிங்கிற பேரில், யோகாசனன்ற பேரில், அல்லது ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணி உடம்புக்கு தேவையான பயிற்சி எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வேலையில் எந்த வேலையாக இருந்தாலும் ஈஸியாக செய்யும், உடம்பு வளையும். ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே காலையில் எழுந்த உடனே உடம்புக்கு அந்த பயிற்சி கொடுத்துட்டோம். காலைல அந்த உடற்பயிற்சி செய்யலைன்னா நம்ம ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு வேலையை சொன்னால் அந்த உடம்பு செய்யாது. முடியாது, எனக்கு வலிக்கும் அப்படிங்கும். அப்போ அந்த வலியை பார்த்து பயப்படும் அந்த உடம்பு. அதே நேரத்தில் அந்த வலியை உடற்பயிற்சிங்கிற பேரில் நம்ம காலையிலே கொடுத்துட்றோம். ஒரு அரை மணி நேரம் உடற்பயிற்சிங்கிற பேரில் காலையிலே கொடுத்துட்றோம். உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிறது, அப்புறம் வந்து தண்டால் போடுறது, புல்லாஸ் போடுறது, வெயிட்டை தூக்குறது, வெயிட்டை தூக்கிட்டு ஒரு 20 வாட்டி உட்காந்து எழுந்திருக்கிறது, இப்படி நிறைய விதவிதமான உடற்பயிற்சிகளை உடலுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்புறம் நாளைக்கு அப்புறம் அன்றைக்கி செஞ்சு முடிச்சுட்டு ஒரு தொழில்னு வரும்போது ஒரு தொழிலாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அன்றைய தினம் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த உடம்பு ஈஸியாக செய்யும். இதுக்கு தான் நம்ம உடற்பயிற்சி செய்கிறோம். உடற்பயிற்சி செஞ்சால் தான் நம்ம வேலைகளை செய்ய முடியும். நம்ம வேலைகள் அன்றைய தினம் நம்ம தொழிலாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த உடம்பு தயங்காமல் வளையும், குனியும், நிமிரும், உட்காரும், எந்திக்கும், நடக்கும், ஓடும். உடற்பயிற்சி செய்யலைன்னா நடன்னா நடக்காது, ஓடுனா ஓடாது. அந்த உடம்பு நீங்கள் நினைக்கிறத அந்த உடம்பு செய்யாது. நீங்கள் நினைக்கிறத அந்த உடம்பு செய்யணும். இன்றைக்கி இருக்கிற வேலைகள் எல்லாம் தடையில்லாமல் வேகமாக நடந்து முடியணும் அப்படின்னா உடம்புக்கு முதல்ல ஒரு பயிற்சியை கொடுத்துடணும். அதுக்கு பேர் தான் உடற்பயிற்சி. உட்கார்றது, எந்திக்கிறது, குனிகிறது, நிமிர்றது, வெயிட்டை தூக்கிட்டு உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிறது, தண்டால் போட, புல்லப்ஸ், இப்படிலாம் பயிற்சி கொடுத்துட்டா வேலையை செய்கிறது, அது வேலையில் ஒரு ஒரு அதை செய் இதை செய்யணும்னா அந்த உடம்பு ஈஸியாக செஞ்சிடும். இதுதான் உடற்பயிற்சி செய்வதின் நோக்கமாக இருக்கிறது. உடற்பயிற்சி நாம் ஏன் செய்கிறோம்? நம்ம வேலையை நம்ம எளிதாக செய்யணும். அதற்கு முன்கூட்டியே உடம்புக்கு ஒரு பயிற்சியை கொடுத்து தான் வேலைக்கு நம்ம உடம்பை கூட்டிகிட்டு போகிறோம். வேலைக்கு, ஆஃபீஸ்க்கு, அதில் அன்றைய தினம் நமக்கு நிறைய வேலை இருக்கும். வீட்லேயும் வேலை இருக்கும், வெளியிலையும் வேலை இருக்கும், தொழிலையும் வேலை இருக்கும். நம்ம நிறைய செயல்கள் செய்யணும். அப்போது நம்ம வந்து தயங்காமல் நம்ம உடம்பு குனிஞ்சு நிமிரணும், உட்காந்து எழுந்திருக்கணும், நடக்கணும், ஓடணும், ஒரு வெயிட்டை தூக்கணும், வெயிட்டை தூக்கி இன்னொரு இடத்துல வைக்கணும். இந்த மாதிரி வேலைகளெல்லாம் இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா அதற்கு இந்த உடம்பு தயங்கக்கூடாது, செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அதனால் அதற்கு முன்கூட்டியே நம்ம வீட்டில் வச்சே பயிற்சி கொடுத்துட்றோம். வீட்டில் வச்சோ அல்லது ஜிம்மில் போயோ ஒர்க் அவுட் பண்ணுறோம். வெயிட்டை தூக்குறது, இறக்குறது, தூக்கிட்டு உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிறது, தண்டால் போடுறது, புல்லப்ஸ் போடுறது, அது இது நடக்கிறது, ஓடுறதுன்னு உடம்புக்கு பயிற்சி கொடுத்து தான் இந்த உடம்பை இந்த வாழ்க்கைக்கு, தினசரி வாழ்க்கைக்கு நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். தினசரி வாழ்க்கையில் நிறைய வேலைகள் இருக்கும். அதை செய்கிறதுக்கு உடம்புக்கு முன்கூட்டியே பயிற்சி கொடுத்து நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். படிச்சுட்டு பரீட்சைக்கு போகிற மாதிரி தான். படிக்கிறதுங்கிறது உடற்பயிற்சி மாதிரி. படிச்சுட்டு பரீட்சைக்கு போனால் அந்த பரீட்சையை நீ நல்லா எழுதுவ. அதுபோல் உடற்பயிற்சி பண்ணிவிட்டு தினசரி வாழ்க்கையை நீ எதிர்கொண்டால் தினசரி வாழ்க்கைங்கிறது ஒரு பரீட்சை மாதிரி தான். நீ நல்லா படிச்சுட்டு பரீட்சைக்கு போனால் நல்லா எழுதுவ. அதுபோல் உடற்பயிற்சி பண்ணிவிட்டு பரீட்சைங்கிற அந்த தினசரி வாழ்க்கையை நீ எதிர்கொள்ளும் போது அதை நல்லா எழுதுவ. நல்ல வேலைகள், எல்லா வேலைகளையும் ஒழுங்காக செய்யலாம். இதுதான் உடற்பயிற்சி நோக்கமாக இருக்குது. அப்போ அப்படின்னா ஒருத்தர் வந்து ஏன் ஒருத்தர் யோகாசனம் பண்ணுறாரு, ஏன் ஒருத்தர் ஜிம்மில் இப்போ ரெண்டு யோகாசனம் உடற்பயிற்சி செய்கிறாங்க, யோகாசனமும் பண்ணுறாங்க, ஜிம்மில் போயும் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அப்போ இதில் எது சரி? யோகாசனங்கிறது எளிமையான உடற்பயிற்சி, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது கடினமான உடற்பயிற்சி. அப்போ இதில் எது சரி அப்படின்னா, யார் வந்து எளிமையாக வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு எளிய உடற்பயிற்சி போதுமானது. எளிமையாக வேலை பார்ப்பாங்களா, சீட்டில் உட்காந்துக்கிட்டே வேலை பார்ப்பாங்க, வெரி பெருசாக அங்கே நடக்க மாட்டாங்க, ஓட மாட்டாங்க, குனிஞ்சு நிமிர மாட்டாங்க. அவங்க வேலையில் வெறும் எழுதுறது, கம்ப்யூட்டர் நோண்டுறது அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அந்த வேலையை பார்க்குறவங்களுக்கு யோகாசனம் போதும். அதுவே நீங்கள் ஓடி ஆடி வேலை பார்க்குறீங்க, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குறீங்க, ஒரு எடையை தூக்கி இன்னொரு இடத்துல வைக்கிறீங்க, ஒரு பார்சலை தூக்கி இன்னொரு இடத்துல வைக்கிறீங்க, மூட்டையை தூக்குறீங்க அப்படின்னா கடினமான வேலைகளை செய்கிறவர்களுக்கு கடின உடற்பயிற்சி தேவை. இந்த ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். அப்போ தான் அவங்களால ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணால் தான் கடினமான வேலைகளை சுறுசுறுப்பாக செய்ய முடியும். இப்போ மூட்டை தூக்குறீங்க, எடையை தூக்கி வைக்கிறீங்க, ஓடியா அங்கே ஓடுறது, இங்கே நடக்கிறது, அலைஞ்சு திரியிறீங்க, அந்த மாதிரி வேலைகளை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி வேலையை சுறுசுறுப்பாக செய்யணுன்னா அப்போ கடினமான உடற்பயிற்சி உங்களுக்கு தேவை. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன வேலையை செய்யணுங்கிறத உங்களுடைய வேலை தான் தீர்மானிக்குது. உங்களுடைய வேலையை நீங்கள் என்ன உடற்பயிற்சி செய்யணுங்கிறத நீங்கள் யோகாசனம் பண்ணுறதா இல்லை ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதா, அதை உங்களுடைய வேலை தான் தீர்மானிக்கிறது. நீங்கள் சும்மா ஒரு சீட்லேயே உட்காந்துக்கிட்டு எழுதுகிற வேலை, கணக்கு பார்க்குற வேலை, கம்ப்யூட்டரில் தான் உங்களுடைய வேலை இருக்குது, எங்கேயும் நடக்க அலைஞ்சு திரிகிற வேலை எதுவுமே இல்லை, ஓடுறது நடக்கிறது இந்த மாதிரி வேலையில் எதுவுமே இல்லை, எடையை தூக்கி வைக்க போகிறதில்ல, எதுவும் எடையை தூக்கியோ சுமையை தூக்கி இங்கே அங்கேன்னு வைக்க போகிறதில்ல, மூட்டை தூக்க போகிறதில்ல அப்படின்னா நீங்கள் யோகாசனம் பண்ணால் போதும். ஏன்னா உடற்பயிற்சிங்கிறது உங்கள் உடம்புக்கு தேவை, நீங்கள் செய்கிற வேலைக்கு அது தேவை. அது தவிர உங்கள் வேலைக்கு அது தேவை உடற்பயிற்சி என்பது. அதனால் இப்போ ஒரு சினிமா நடிகர்னால் அவர் ஓடுவார், ஆடுவார், டான்ஸ் ஆடுவார், ஃபைட் பண்ணுவார். அப்போ அவர் ஃபிட்டாக இருக்கணும், அவர் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். அது நீங்கள் வந்து ஒரு பெஞ்சில் தான் உட்காந்து எழுதுகிற வேலை அப்படின்னா அப்போது உங்களுக்கு வந்து யோகாசனம் போதுமானது. உடல் நோகாமல் ஒரு வேலையை பார்க்குறீங்கன்னா யோகாசனமே உங்களுக்கு போதும். எளிமையாக வேலை பார்க்குறீங்க, எளிமையாக வாழ்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமான வேலைகளே இல்லை அப்படின்னா நீங்கள் எளிமையான யோகாசனத்தை பண்ணால் போதும். ஆனால் நீங்கள் உங்கள் வேலையில் நான் அங்கங்கே போகணுங்க, நிறைய இடத்துக்கு போகணும், அலையணும், திரியணும், மூட்டை தூக்கணும், வெயிட்டை தூக்கி அங்கே வைக்கணும், இங்கே வைக்கணும், அப்படி உடலுக்கு ரொம்ப வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலைகளை சுறுசுறுப்பாக செய்வதற்கு நீங்கள் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். அப்போது ஏன்னா உடற்பயிற்சிங்கிறது உங்களுக்கு தேவை, உங்களுடைய உடல் தேவை. நீங்கள் செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யணும். அதுக்கு தான் அந்த உடற்பயிற்சி பொருத்தமாக இருக்கணும். நீங்கள் செய்கிற உடற்பயிற்சிக்கும் நீங்கள் வந்து நல்லா ஓடி ஆடி வேலை பார்க்குறீங்க, மூட்டை தூக்குறீங்க, வெயிட்டை தூக்குறீங்க, முரட்டுத்தனமாக வேலை பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறது யோகாசனம் பண்ணுறீங்கன்னு வைங்க, அப்போ நீங்கள் செய்கிற வேலைக்கும் யோகாசனத்துக்கும் பொருத்தம் இல்லை, ஒரு பொருத்தமாக அது இல்லை. அப்போ அந்த வேலைகளை உங்களால் சுறுசுறுப்பாக செய்ய முடியாது. அந்த யோகாசனம் மட்டுமே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த பயங்கரமான வேலை செய்கிறீங்களே, கடினமான வேலை, அந்த வேலையை செய்கிறீங்கன்னா அந்த வேலையை யோகாசனத்தின் மூலமாகவே உங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் வந்து உங்கள் வேலை கடினமாக இருந்தால் கடின உடற்பயிற்சியை மேற்கொள்ளணும்.
கடின உடற்பயிற்சி உங்கள் வேலையும் வாழ்க்கையும் எளிதாக இருந்துச்சுன்னா, இப்போ வயசானவங்க ரொம்ப வயசாகிடுச்சு, அவங்க கஷ்டப்பட்ட வேலையே செய்ய மாட்டாங்க அப்படின்னா அவங்க யோகாசனம் அவங்களுக்கு போதும். யோகாசனமே அவங்களுக்கு போதும். இப்படி கூட மாற்றிக்கலாம். இளமையில் நான் கஷ்டப்பட்டேன், அப்போ உங்களுக்கு கடின உடற்பயிற்சி. இளமையில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ஓடுவீங்க, ஆடுவீங்க. அப்படி இருக்கும்போது அப்போ நீங்கள் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அதுவே நீங்கள் முதுமையில் இன்னும் முன்ன மாதிரி என்னால் கஷ்டப்பட முடியலைங்க அப்படின்னு சொல்லி எளிமையான வேலைகளை பார்க்கும்போது அப்போ உங்களுக்கு யோகாசனம் போதுமானது. யோகாசனங்கிறது எல்லாருக்குமே எல்லா வயதிற்குமே பொருந்தக்கூடியது. சின்ன வயசுலேயும் செய்யலாம், முதுமையிலையும் செய்யலாம், ஒரு பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம், குழந்தைகளும் செய்யலாம். ஆனால் ஜிம் ஒர்க் அவுட்டுங்கிறது அது இளமையில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். குழந்தைகள் செய்யக்கூடாது. இப்போ ஒரு கர்ப்பிணி பெண்கள் கூட ஜிம் ஒர்க் அவுட்லாம் பண்ணாமல் யோகாசனம் தான் அவங்களுக்கு பொருந்தும். அது வயதான ஆண்கள் பெண்கள் அவங்களுக்கு யோகாசனம் தான் பொருந்தும். ஜிம் ஒர்க் அவுட்டுங்கிறது ஒரு இளமையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். சின்ன வயசுல உள்ளவங்க, குழந்தைகள் ஒரு 18 வயசு கீழே உள்ளவங்க ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. உடல் வளர்ச்சி தடைபடும்னு வேறு சொல்லுவாங்க. அப்போது எல்லா வயதினருக்கும் ஏற்றது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்றது, எல்லா பருவத்திலும் ஏற்றது யோகாசனம் தான். இப்போ எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தால் யோகாசனமே நமக்கு போதும். இப்போ 2040க்கு அப்புறம் இந்த கடினமான வேலைகளை கொண்ட கடினமான வேலைகள் செய்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகம், நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த இயந்திர அறிவியல் உலகம் 2040ல் செயலிழந்துடும். 2040லேருந்து செயலிழக்க ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு நம்ம இயற்கையோடு இணைந்து தான் வாழப்போகிறோம். இயற்கையோடு இணைந்து வாழப்போகிறோம். அங்கே வந்து குடிசையில் தான் வசிப்பாங்க. 8 வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்கும் 2 ஏக்கர் விளைநிலம் கொடுத்துருவாங்க. அங்கே எளிமையான விவசாயம் தான் செய்ய போகிறாங்க. இந்த ஏர் கட்டி மாடு கட்டி ஏர் போட்டு உழுறது வேலையெல்லாம் அங்கே கிடையாது. அவங்க சாப்பிட்றது காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் சாப்பிட போகிறாங்க. எளிமையான விவசாயம். தண்ணி ஊற்றணும், செடியை நட்டு தண்ணி ஊற்றணும், அப்பப்போ உரம் வைக்கணும். அப்போ இதுதான் அவங்க செய்கிற தொழில். 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இந்த உலகம் முழுக்க இருக்கிற அனைத்து மக்களும் செய்யக்கூடிய ஒரே தொழில் அந்த இயற்கை விவசாயம் தான். எளிமையான விவசாயம். நெல் கோதுமையெல்லாம் உற்பத்தி பண்ண மாட்டாங்க. நெல் கோதுமையெல்லாம் நோய்கள் வரவழைக்கக்கூடியது. அதனால் நெல் கோதுமையை யாரும் உற்பத்தி பண்ண மாட்டாங்க. நெல் கோதுமையை உற்பத்தி பண்ணுறது தான் கடினமான விவசாயம். அதுக்கு வந்து நிலத்தை பண்படுத்தணும், உழணும், நிறைய தண்ணி பாய்ச்சணும். அப்படி தான் நெல் கோதுமையெல்லாம் நம்ம விளைவிக்க முடியும். அது 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வாழ்கிற மக்கள் அதை செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் எளிமையாகத்தான் வாழ்வார்கள். ஆடல் பாடல் 3 மணி நேரம் தான் தொழில் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஆடல் பாடல், அப்புறம் நீச்சல் அடித்து குளிக்கிறது, விளையாட்டு, இப்படி இப்படி வாழ்க்கையிலேயே அவங்களுக்கு ஒரு உடற்பயிற்சி கிடச்சிரும்.
வாழ்க்கையிலே ஒரு உடற்பயிற்சி. எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க, எங்கே போனாலும் ஓடி தான், வேகமாக போனால் ஓடி போவாங்க. வாகனங்கள் அவங்களுக்கு கிடையாது. அப்புறம் வந்து நீச்சல் அடித்து குளிப்பாங்க, ஓடுவாங்க, நடப்பாங்க, உட்காருவாங்க, எழுந்திருப்பாங்க. அப்புறம் வந்து விவசாய தொழில் 3 மணி நேரம் டெய்லி செய்வாங்க. ஆக உடல் உழைப்பு, அவங்க ஆடுவாங்க, பாடுவாங்க, விளையாடுவாங்க. இதிலே அவங்களுக்கு உடல் உழைப்பு கிடச்சிருது, உடற்பயிற்சி கிடச்சிருது. அப்போ யோகாசனம் பண்ணாலே அவங்களுக்கு போதும். அவங்க வாழ்க்கை எளிமையானது. அவங்க ஒன்றும் மூட்டை தூக்க போகிறதில்ல, முரட்டுத்தனமாக வேலை பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எளிமையான உடற்பயிற்சி யோகாசனமே அவங்களுக்கு போதுமானது. அவங்களுக்கு ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி உடற்பயிற்சி அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அவங்க என்ன மூட்டை தூக்க போகிறாங்களா, இல்லை முரட்டுத்தனமாக வேலை பார்க்க போகிறாங்களா? அவங்க 3 மணி நேரம் ஒரு விவசாயத்தை பார்ப்பாங்க, அப்புறம் வீட்டுக்கு வருவாங்க, குடும்பத்தோடு உட்காருவாங்க, ஜாலியாக ஆடுவாங்க, பாடுவாங்க. அப்புறம் வந்து ஆடல் பாடல் விளையாட்டு நிர்வாகம், இந்த மாதிரி எளிமையாக வாழ்கிறவங்களுக்கு காதல், நட்பு, உறவுமுறை, அன்பு, பாசம்னு வாழ்கிற அவங்களுக்கு யோகாசனம் போதும். அவங்க வாழ்க்கை எளிதானது. அதனால் அவங்களுக்கு யோகாசனம் போதும். நம்ம வாழ்க்கை தான் நாம் செய்கிற உடற்பயிற்சி கடினமாக இருக்க வேண்டுமா, எளிதாக இருக்க வேண்டுமா, அல்லது யோகாசனமாக இருக்க வேண்டுமா, அல்லது ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுமா, அதை தீர்மானிக்கிறது நம்முடைய வாழ்க்கை முறை தான். நாம் செய்கிற தொழில், நாம் வாழ்கிற வாழ்க்கை முறை. நமது வாழ்க்கை எளிதாக இருந்தால் எளிய உடற்பயிற்சியான யோகாசனம் போதும். நமது வாழ்க்கை கடினமாகவும் முரட்டுத்தனமாகவும் இருக்கிறது, வாழ்வதற்கே மிகவும் போராட்டமாக இருக்கிறது என்றால் அப்போ நம்ம அந்த வாழ்க்கையை எளிதாக மாற்றுவதற்காக ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும்.